முருகா என்ன சோதனை! பழனி முருகன் கோவில் ராஜகோபுரத்தில் ஏற்பட்ட மாற்றம் என்ன நடக்க போகிறதோ? திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவில் ராஜகோபுரம் சேதமடைந்திருப்பதால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோயில். இக்கோயிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட திருவிழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2023 ஜனவரி 27ஆம் தேதி கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடந்து 1.5 ஆண்டுகளே ஆகியிருக்கும் நிலையில் தற்போது ராஜகோபுரத்தின் உச்சியில் ஒரு பகுதி உடைந்து சேதமடைந்திருக்கிறது. இதனை கண்ட பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கோபுரத்தை சீரமைக்க வேண்டும் என பக்தர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கோவில் அதிகாரிகள் கூறும்போது, ராஜகோபுரத்தில் உச்சியின் ஒரு பகுதி சேதமானது உண்மைதான். அப்பகுதியை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கோபுரம் சேதமானதால் பரிகார பூஜை மற்றும் கோபுர சீரமைப்புக்கு பின் சிறிய அளவில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம். கோவில் கோபுரம் சேதம் குறித்து பக்தர்கள் கவலைப்பட வேண்டாம், கோபுரம் சீரமைக்கப்பட உள்ளது என்றனர். கோவிலின் ராஜகோபுரத்தில் ஏதேனும் மாற்றம் உண்டானாலே ஏதோ ஒன்று நடக்கப் போவதற்கான அறிகுறி என்று கூறப்படும் நிலையில் மிகவும் சக்தி வாய்ந்த பழனி முருகன் கோவிலின் ராஜகோபுரத்தில் உண்டான சேதம் என்ன நடக்கப் போகிறதோ என்ற கேள்வியை பக்தர்கள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது.
அதாவது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலங்காலமா துண்டு துண்டு வருது. என்கவுண்டர் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கான்செப்ட். ஏன்னா ஆமா, இல்ல அதாவது அந்த சட்டத்தை எடுக்கக்கூடாது.
செய்யக்கூடாது.
என்கவுண்டர் இருந்துதான் இருக்கணும். அப்படின்னா ஒரு குற்றத்தை வந்து ஒரு பயம் இருக்கும். இல்ல பயமா போயிடுது. இப்ப எதை செஞ்சாலும் நீங்க கோர்ட்டுக்கு போறோம், வாய்தா போடுறாங்க, வந்துடுறான் வெளியில, திருப்பி இன்னொரு தப்பு செய்யறான். அது ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணாவது தடவை அவங்களுக்கு ஒரு பொறுமை இருக்குல்ல, போலீஸுக்கு ஒரு பொறுமை இருக்கு இல்லையா?
இல்லையா? இப்ப சட்டம் வந்து என்கவுண்டர் வந்து பண்ணக்கூடாது, மனித உரிமை மீறல்
மனித உரிமையெல்லாம் அப்படி பார்க்க போனா அவன் பண்ற காரியம் ஃபுல்லும் ட்ரக்ஸ் அடிச்சுட்டு என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது அந்த மாதிரி தப்பு பண்றாங்க. அப்ப அதுக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி ஆகுது. இன்னைக்கு எத்தனை வன்முறைகள் பாலியல் இன்னைக்கு நடக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்க
இல்ல, அது சட்டம் சொல்லணும் இல்ல. சட்டம் வந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த தண்டனைன்னு சொல்லி சட்டம் சொல்லிடணும்.
அப்படின்னு இல்ல, சட்டம் சொல்லணும்னு சொல்லல, எல்லாத்தையும் நீதிமன்றத்துக்கு இதுக்கு போய் தான் வேலைன்னா இன்னைக்கு எதுவுமே நடக்காது. அது வேஸ்ட். நீதிமன்றத்துக்கு வர்றதுக்கு போறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இன்னைக்கு ஒவ்வொரு கேஸ் கூட உருப்படியா பார்க்க முடியாது. தப்பு செய்யறான்னா என்ன தப்பு செய்யறான் அப்படி போட்டு தப்பே கிடையாது.
இல்ல,
கெட்டவனுக்கு நல்ல இல்ல
அவர் தவறு செய்யறாரு செய்யலன்றது முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம் தானே.
ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டு வராளே பிடிக்கிறது யாரு? போலீஸ்காரங்க தானே பிடிக்கிறாங்க. ஒண்ணுக்கு 3 தடவை அவன் தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சு வர போய் தான் அவனை போடுறாங்க. எடுத்தோன்னு ஒருத்தனை என்கவுண்டர்னு யாரையுமே போடுறது கிடையாது. சில குற்றங்கள் சில இதுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி பாக்குறாங்க. சரி திருந்துவான்னு ஒரு சான்ஸ் இருக்கு. ஒரு எல்லா சம்பந்த அதாவது ஒரு தன்னைக்கு தன்னை அறியாம செஞ்சிருக்காங்கன்னு ஒரு சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் பாக்குறாங்க. ஒரு 2-3 தடவை பார்த்துட்டு தான் போலீஸ் எடுத்து சொல்றாங்களே தவிர எடுத்தோடனே நம்ம போலீஸ் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க அந்த மாதிரி இருக்க போய் தான் நீங்க கொஞ்சம் பயம் இருக்கு. இல்லடா போய் பயம் போயிருக்குமே.
இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மர்டர் நடந்தது கேள்விப்பட்டீங்க, பரபரப்பா பேசுனாங்க.
ஆமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஒரு 26 பேர் கைது பண்ணி அதுலயே ஒரு 2 பேரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த சிசி ராஜாக்கும் தொடர்பு இருந்ததுன்னு முதல்ல சொன்னாங்க. இப்ப இன்னொரு எஸ்பி வந்து இல்ல அவருக்கு தொடர்புலாம் கிடையாது, எனக்கு என்கவுண்டர் ஆனார்ல இந்த சிசி ராஜா, அவரை வந்து என்கவுண்டர் பண்ணும்போது தொடர்புலாம் கிடையாது, எங்களை தாக்க வந்தாரு, நாங்க வந்து என்கவுண்டர் பண்ணிட்டோன்றாரு. நீங்க இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல எப்பவுமே இல்ல இல்ல
இந்த என்கவுண்டர்ல அரசியல் இருக்கும்னு பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல என்கவுண்டர் அரசியல்லாம் இருக்குது உங்களுக்கு. சாதாரண ஒரு பொதுமக்களா இருந்து ஒரு ஒரு வியாபாரியா இருந்தா இவ்வளவு தூரம் போகாது. இதுல ஏதோ பொலிட்டிக்கல் இருக்குங்கிறது உண்மை இருக்கு இருக்கு.
இல்ல, ஆமா, அதுதான்
அப்ப இவர் ஏதோ ஒரு தப்பு, ஒரு ஏதோ ஒண்ணு இவர் தெரிஞ்சோ தெரியாம பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இவரை பலிகடா ஆக்கிட்டாங்க. அது என்ன மேட்ருங்கிறது தான் இன்னும் வெளியே வராம இருக்கு.
இல்ல கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இது அடிப்படையில தான் இந்த என்கவுண்டர்லாம் நடக்குது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து ஏதாவது பின்புலம், அரசியல் பின்புலம் இருக்கும், அதை மறைக்கிறதுக்காக இந்த என்கவுண்டர் செய்யறாங்க.
எங்க சாதாரண இல்ல இல்ல சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சிருக்கனே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அவன் வார்டு கவுன்சிலருக்கு போன் பண்றான், தலைவா அப்படிங்கிறான். அப்ப இவர் ஒரு வக்கீல் பிஎஸ்சிபில இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் அவர் அட்டன் பண்ணியிருப்பாரு. நல்ல கேஸும் அட்டன் பண்ணியிருப்பார், ஒரு வக்கீல் கெட்ட கேஸும் அட்டன் பண்ணியிருப்பார். அப்ப இது வந்து முன் விரோதத்தினால இந்த கொலை நடந்திருக்குங்கிறது உண்மை.
சரி, எல்லாம் நடந்துச்சு, பிடிச்சிட்டாங்க, எல்லாமே சரி. இதுல இருந்தவங்க
இன்னும் பிடிக்கல, இன்னும் தோண்ட தோண்ட வந்துட்டு தான் இருக்கும். இது வந்துட்டு இருக்கும்.
வந்துட்டு இருக்கு, இன்னும் 2 பேர் மேல இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்க 3 பேர் மேல வந்து என்கவுண்டர் நடக்குது அப்படின்னும் போது இந்த கேஸ் ஏன் நீர்த்து போக செய்யணுமா அப்படின்ற ஒரு பார்வை வைக்கலாம்ல.
ஏங்க ஒருத்தர் இல்ல இழுத்தெல்லாம் ஒண்ணு போறதுக்கெல்லாம் வழி கிடையாது. இப்படி எல்லா கேஸும் பார்த்துட்டு இழுத்துட்டே போனா என்னைக்குதான் முடியுது? இதுக்கு ஒரு விமோசனம் கண்டிப்பா பிறக்கும், அது பிறந்தே ஆகணும். இதுக்கு முன்னால வந்து நீங்க கோர்ட்ல கொண்டு போய் கேஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்ப ஜட்ஜே தானா முன் வந்து கேஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிலைமை இந்த கேஸுக்கு மாறணும்னு நினைக்கிறேன். இது வந்து சிபிஐ அதை போய் கூட ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுடைய அடுத்து எடுத்தாதான் இந்த கேஸ் முடியுமே தவிர, இல்லைன்னா இது வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி உன்னை தொட்டா உன்னை தொட்டா உன்னை தொட்டா போயிட்டே இருக்குமே தவிர, இதுக்கு வந்து நீதிபதிகளா பார்த்து முடிவு எடுக்கணும்.
சுப்ரீம் கோர்ட்டே எடுக்கணும். ஆனா இதுல அரசியல் பின்புலம் எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் மாட்டிட்டாங்க இருக்காங்க.
கண்டிப்பா இதுல இருக்காங்க. ஏன்னா இவர் எல்லா கேஸும் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இந்த கேஸ் அந்த கேஸ் கிடையாது, நிறைய கட்சி. ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு வந்து இது வக்கீலுக்கு வந்து பைசா தானே குறி. அது ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தா அவங்களுக்கு அதை பத்தி இல்லை, என்ன தொழில் செஞ்சா அதை பத்தி இல்லை, பிசினஸ் மேனா கூட இருந்துட்டு போனா அதை பத்தி கவலை கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது துட்டு. அப்ப அந்த இதுல காம்படிஷன் ஒருத்தருக்கு போட்டி வந்துருது. என் கேஸ் நீ எடுத்துட்ட, உன் கேஸ் நான் எடுத்துட்டேன். இது வந்து உள்ள போய் தான் நீங்க பின்னால இதுக்குள்ள அப்படிதான் போய் வரும். இந்த சிக்கல் அப்படிதான் வரணும். இது முன் விரோதம் காரணம் தான். இது வந்து எதேச்சியா நடந்தது கிடையாது. போலீஸும் எவ்வளவு முயற்சி பண்றாங்க, இன்னும் எவ்வளவு சீக்கிரம் முயற்சி பண்ணணுங்கிறது நீதிபதிகளா தானா வந்தாதான் அந்த கேஸ் நிற்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.